வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. யுதிஷ்டிரனை உயிருடன் பிடிப்பதற்காக துரோணர் செய்த பிரயத்தனம் முடியவில்லை. துரியோதனன் ஒரு பெரிய யானைப்படையை திரட்டி பீமன் மேல் செலுத்தினான். தேரின் மேல் நின்று பீமன் அந்த யானைப்படையை அம்புகளால் தாக்கினான். அர்த்தச்சந்திர பாணங்களால் துரியோதனனுடைய தேர்க்கொடியையும் அவன் பிடித்திருந்த வில்லையும் அறுத்துத் தள்ளினான். இவ்வாறு துரியோதனன் பீடிக்கப்படுவதைக் கண்ட மிலேச்ச ராஜனான அங்கன் பெரிய யானையின் மீதேறி பீமசேனனை எதிர்த்தான். பீமன் நாராசங்களை செலுத்தி யானையை வீழ்த்தி மிலேச்ச ராஜனையும் கொன்றான். இதைக் கண்டு அந்த பகுதி கௌரவ சேனையே பயந்து போய் சிதறி ஓடிற்று. யானைகளும் ரதங்களும் பூட்டியிருந்த குதிரைகளும் பீய்த்து கொண்டு ஓடும் பொழுது ஆயிரக்கணக்கான காலாட்கள் மிதிக்கப்பட்டு மாண்டார்கள். நான்கு பக்கத்திலும் சேனை சிதறி அடிக்கப்பட்டு ஓடுவதைக் கண்டு பிராக்ஜோதிஷ தேசத்து அரசனான பகதத்தனுக்கு பொறுக்க முடியவில்லை. அவன் தன்னுடைய பிரசித்தி பெற்ற சுப்ரதீகம் என்கின்ற யானையின் மீது ஏறி அதை பீமன் மேல் ஏவினான். காதுகளை விரித்து கொண்டு துதிக்கையையும் சுழற்றிக் கொண்டு அந்த யானை பீமசேனன் மேல் பாய்ந்தது. அவனுடைய ரதத்தையும் குதிரையையும் நொறுக்கி பொடியாக்கிற்று. பீமன் யானையின் மர்மஸ்தானங்களை நன்றாக பயின்று அறிந்தவன். கீழே குதித்து அதன் சரீரத்தை மிக நெருங்கி யானைக்குரிய மர்மஸ்தானங்களை கையினால் தாக்கி குத்தி துன்புறுத்தினான். யானை வீறிட்டு கொண்டு குயவனுடைய சக்கரம் போல் சுழன்று பீமனை தள்ள பார்த்தது. துதிக்கையை கொண்டு அவனை பிடித்து முழங்கால்களை கொண்டு நொறுக்கி கொல்லப் போகும் தருவாயில் விருகோதரன் தும்பிக்கையினின்று எப்படியோ விடுவித்து கொண்டு மறுபடியும் அதனுடைய சாரீரத்தை ஒட்டிய அங்கங்களுக்கு இடையில் புகுந்து வேதனை செய்தான். பாண்டவ படையிலிருந்த போர் யானை ஏதேனும் வந்து பகதத்தனுடைய யானையை தாக்கும். அப்பொழுது தன்னை மீட்டு கொள்ளலாம் என்று எதிர்பார்த்து இவ்வாறு அவகாசம் செய்து கொண்டிருந்தான். யானையின் சாரீரத்தில் அவன் மறைந்து விட்டதனால் பீமசேனனை பகதத்தனுடைய யானை கொன்றுவிட்டது. பீமன் இறந்தான் என்று யுத்தகளம் முழுவதும் கூச்சல் கிளம்பிற்று. பீமன் மாண்டு விட்டான் என்றே யுதிஷ்டிரன் எண்ணி வீரர்களையெல்லாம் பகதத்தனை தாக்கச் சொல்லி ஏவினான். இதற்குள் தசார்ண தேசத்தரசன் ஒரு போர் யானையை கொண்டு பகதத்தனுடைய யானையை எதிர்த்தான். தசார்ணனுடைய யானை தீவிரமாக தாக்கி மிக்க கடுமையாக போர் புரிந்தது. ஆயினும் அது முடிவில் சுப்ரதீகத்தினால் குத்தப்பட்டு கீழே விழுந்தது. பீமசேனன் அச்சமயம் யானையின் கீழிருந்து வெளிப்பட்டு தப்பி ஓடினான். அநேக தேராளிகளால் சூழப்பட்டு மிகவும் தாக்கப்பட்டும் பகதத்தன் தைரியத்தை இழக்கவில்லை. மலைமேல் காடு பற்றி எரியும் தீயைப் போல அந்த வீரன் ஜொலித்தான். சுற்றி வளைத்து நின்று சத்ருக்களை அலட்சியம் செய்து சாத்தியகியினுடைய தேரின் மேல் அந்த யானையை செலுத்தினான். யானையானது சாத்தியகியின் தேரை பிடித்து ஒரே தூக்காக தூக்கி எறிந்தது. சாத்தியகி தேரை விட்டு கீழே குதித்து உயிரை தப்பினான்.
அவனுடைய சாரதி மிகவும் சாமர்த்தியமாக தூக்கி எறியப்பட்ட தேரையும் குதிரைகளையும் காப்பாற்றி உடனே மறுபடியும் ரதத்தை சரியாக நிறுத்தி சாத்யகி நின்ற இடத்திற்குச் செலுத்தினான். பகதத்தனுடைய யானை பாண்டவ சேனையின் மத்தியில் யதேச்சையாகப் புகுந்தது. இவ்வாறு பல வீரர்களைத் தூக்கி எறிந்து காலனைப் போல பயத்தை உண்டாக்கிற்று. ஐராவதத்தின் மீது இந்திரன் நின்று அசுரர்களை துன்புறுத்திய வண்ணம் பகதத்தன் பல அரசர்களை வீழ்த்தியும் துன்புறுத்தியும் வந்தான். நீட்டிய துதிக்கையும் அசைவற்ற நிமிர்ந்த காதுகளுமாக அந்த யானை இங்குமங்கும் ஓடி எண்ணற்ற குதிரைகளையும் ரதங்களையும் ஆட்களையும் மிதித்துக் கொன்றது. பாணங்களை அதன் மேல் செலுத்த செலுத்த அந்த யானை உக்கிரம் மேலும் மேலும் அதிகமாயிற்று. காட்டில் இடையன் பசுக் கூட்டங்களை ஓட்டுவதைப் போல பகதத்தன் தன் போர் யானையைக் கொண்டு பாண்டவ சேனையை விரட்டி விரட்டி ஓடச் செய்தான். பீமசேனன் மறுபடியும் தேர் ஏறி சுப்ரதீகத்தை தாக்கினான். யானை தன் துதிக்கையை நீட்டி உமிழ்நீரைக் கக்கி எறிந்து தேர் குதிரைகளை விரட்டியபடியால் அவை பிய்த்துக் கொண்டு ஓடிவிட்டன. அச்சமயம் தூரத்தில் சமசப்தகர்களோடு யுத்தம் செய்து கொண்டிருந்த அர்ஜுனன் பாண்டவ சேனை இருந்த இடத்தில் எழுப்பிய புழுதியைக் கண்டும் யானையினுடைய சப்தத்தைக் கேட்டும் ஏதோ அனர்த்தம் நேரிட்டது என்று ஊகித்தான். மதுசூதனா, இது பகதத்தனுடைய போர் யானை சுப்ரதீகத்தின் தொனி. போர் யானையை நடத்தி யுத்தம் செய்யும் வீரர்களில் பகதத்தனைப் போல உலகத்தில் யாரும் கிடையாது. அவன் நம்மவர்களை முறியடித்து விடுவான். விரைவில் அவ்விடம் போய் நாம் சேர வேண்டும். சமசப்தகர்களை நசித்தது போதும். அவர்களை விட்டு துரோணர் யுதிஷ்டிரனை எதிர்த்துக் கொண்டிருக்கும் இடத்திற்கு தேரை வேகமாக செலுத்த வேண்டும் என்றான். கிருஷ்ணனும் அவ்வாறே தேரைச் செலுத்தினான். சுசர்மாவும் அவன் சகோதரர்களும் அர்ஜுனனுடைய தேரைப் பின்தொடர்ந்து நில் நில் என்று சொல்லித் தாக்கினார்கள். அர்ஜுனன் இரண்டு எண்ணங்களால் இழுக்கப்பட்டு ஒரு கணம் மனத்தில் வேதனைப்பட்டான். இங்கே சுசர்மா என்னை போருக்கு அழைக்கிறான். நான் புறங்காட்டி ஓடுபவனைப் போலப் போவதா? வடபுலத்தில் நம்முடைய சேனை பிளக்கப்பட்டு அபாய நிலையில் இருக்கிறது. அவ்விடம் உடனே நான் சென்று உதவாமற் போனால் காரியம் கெட்டுப்போகும் என்று கவலைப்பட்டான். அச்சமயம் சுசர்மா ஒரு சக்தி ஆயுதத்தை அர்ஜுனன் மேலும் ஒரு தோமரத்தை ஜனார்த்தனன் மேலும் வீசினான். கோபம் கொண்ட அர்ஜுனன் மூன்று பாணங்களை எய்து சுசர்மனை திரும்பும்படி செய்துவிட்டு வேகமாக பகதத்தன் இருந்த இடம் நோக்கி தேரைச் செலுத்தினான். அர்ஜுனன் வந்து சேர்ந்ததும் பாண்டவ சேனை தைரியம் கொண்டது. ஒழுங்காக நின்றார்கள். நாணற்காட்டை அழிக்கும் யானையைப் போல அர்ஜுனன் கௌரவர்கள் சேனையை அழித்து பகதத்தனை நெருங்கினான். அர்ஜுனன் வரக் கண்டதும் அவனை நோக்கி பகதத்தன் தன் யானையை செலுத்தினான். யானை அர்ஜுனன் தேரின் மேல் பாய்ந்தது. அப்போது வாசுதேவன் யானையின் பாதையினின்று மிகவும் சாமர்த்தியமாக ரதத்தை விலக்கிக் காப்பாற்றினான்.
பகதத்தன் யானையின் மேலிருந்து கொண்டு அர்ஜுனன், கண்ணன் இருவர் பேரிலும் அம்புகள் எய்தான். அர்ஜுனன் யானையின் கவசத்தை பாணங்களால் முதலில் உடைத்து விட்டான். அதன் மேல் யானை பாணங்களால் பீடிக்கப்பட ஆரம்பித்தது. இதைக் கண்ட பகதத்தன் சக்தியாயுதம் ஒன்றை வாசுதேவன் மீது பிரயோகித்தான். அர்ஜுனன் அதை தன் பாணத்தால் இரண்டாக வெட்டினான். பிறகு பகதத்தன் ஒரு தோமரத்தை அர்ஜுனன் மேல் செலுத்தினான். அது தனஞ்சயனுடைய கிரீடத்தை தாக்கிற்று. அர்ஜுனன் கிரீடத்தை சரியாக மறுபடியும் வைத்துக் கொண்டு, பகதத்தனே, கடைசி தடவையாக உலகத்தை நன்றாகப் பார்த்துவிடு என்று சொல்லி காண்டீபத்தை வளைத்தான். பகதத்தன் பழுத்த கிழவன். நரைத்த மயிரும் சதை மடிப்புகளும் கொண்டு அவன் முகம் சிம்மத்தின் முகம் போல் விளங்கிற்று. வயதினால் தொங்கிய கண்களை மூடும் சதையை அவன் ஒரு பட்டு வஸ்திரத்தினால் தூக்கிக் கட்டியிருப்பான். ஒப்புயர்வற்ற சூரன். அவன் சீலமும் குணமும் பிரதாபமும் சத்திரிய உலகத்தில் பிரசித்தம். இந்திரனுக்கு நண்பன் என்று அவனைப் பற்றி சொல்லுவார்கள். கடைசி தடவையாக உலகத்தைப் பார் என்று சொல்லி அர்ஜுனன் அவன் மேல் பாணங்களை விட்டு அவனுடைய வில்லையும் அம்பு பெட்டியையும் உடைத்து மர்மஸ்தானங்களைப் பிளந்தான். அந்த காலத்தில் வீரர்கள் அனைவரும் கவசம் பூண்டிருப்பார்கள். கவசத்தால் எந்த இடத்தில் பட்டால் அம்பு உள்ளே நுழைந்து ஆளைத் தாக்கும் என்ற ரகசியங்கள் யுத்த பயிற்சியில் அடங்கும். கிழவனான பகதத்தன் தன்னுடைய ஆயுதங்களை இழந்தபடியால் யானையை குத்தி ஓட்டும் அங்குசத்தை மாத்திரம் பிரயோகித்து அர்ஜுனன் மேல் வீசினான். அது அர்ஜுனனை மாய்த்திருக்கும். கண்ணன் அதை தடுத்து தன் மார்பில் ஏற்றுக்கொண்டான். அது வைஷ்ணவாஸ்திர மந்திரத்துடன் செலுத்தப்பட்டிருந்தபடியால் மாதவன் கழுத்தில் வனமாலையாக மாறி ஆபரணமாக தொங்கிற்று. ஜனார்த்தனா, ரதத்தை ஓட்டுவேன், யுத்தம் செய்ய மாட்டேன் என்று சொன்னாயே, பகதத்தன் எறிந்த அஸ்திரத்தை நீ ஏன் ஏற்றுக்கொண்டாய்? வில்லும் கையுமாக நான் இருக்கும்போது ஏன் இவ்விதம் செய்தாய் என்று அர்ஜுனன் ஆட்சேபித்தான். அப்பனே, உனக்கு தெரியாது. இந்த அஸ்திரம் உன்னை கொன்றிருக்கும். அது என்னுடைய பொருள், என்னிடம் திரும்பியது என்று சொல்லி சிரித்தான். பிறகு பார்த்தன் ஒரு பாணத்தை செலுத்தினான். அது சுப்ரதீகத்தின் கும்பஸ்தலங்களுக்கிடையில் புற்றில் பாம்பு செல்வதைப் போல நுழைந்து மறைந்தது. பகதத்தன் யானையை தூண்டிப் பார்த்தான். பொருளிழந்த புருஷனுடைய வார்த்தையை மனைவி கேட்காததைப் போல அந்த யானை அப்போது பகதத்தனுடைய கட்டளைச் சொற்களை அசட்டை செய்தது. மலை போன்று நின்ற அந்த யானை அங்கங்களையெல்லாம் ஸ்தம்பனம் செய்து கொண்டும் தந்தங்களை நிலத்தில் முட்டிக் கொண்டும் ஒரு தீன ஸ்வரம் இட்டுவிட்டு பிராணனை விட்டது. யானையைக் கொல்லாமல் பகதத்தனை மட்டும் வீழ்த்தப் பார்த்த தனஞ்சயன் அவ்வாறு செய்ய முடியாததைப் பற்றி கொஞ்சம் வருந்தினான். அர்ஜுனனுடைய அம்புகளால் கண்களைத் தூக்கிக் கட்டியிருந்த பட்டு அறுந்து பகதத்தராஜன் இருளில் மூழ்கினான்.
அதன்மேல் கூரிய பிறை வடிவமான பாணம் ஒன்று அவன் மார்பைப் பிளந்தது. மலையுச்சியிலிருந்து காற்றடித்து நன்றாகப் பூத்த மரம் விழுவதைப் போல பொன்மாலை அணிந்த பகதத்தன் போர் யானையின் மீதிருந்து கீழே விழுந்தான். அந்தப் பகுதியிலிருந்த கௌரவப் படை கலைந்து ஓடிற்று. சகுனியின் சகோதரர்களான விருஷனும் அசலனும் அப்போது தயங்காமல் அர்ஜுனனை எதிர்த்தார்கள். முன்புறமும் பின்புறமுமாக தனஞ்சயன் மிகவும் துன்புறுத்தினார்கள். அர்ஜுனன் அவர்களுடைய ரதங்களை பொடி பொடியாகச் செய்து அவர்களுடைய படையையும் அம்புகளால் தாக்கினான். ஒரே முகச்சாயலைக் கொண்ட இளம் சிங்கங்களுக்கு ஒப்பான அவ்விரு சகோதரர்களும் இறந்து கீழே விழுந்தார்கள். யுத்தத்தை விட்டு ஓடாதவர்களான அவ்விரு சகோதரர்களுடைய சாரீரங்கள் பரிசுத்தமான கீர்த்தியொளியை 10 திக்குகளிலும் வீசின என்கிறார் வியாசர். தன்னுடைய ஒப்பற்ற வீர சகோதரர்கள் மாண்டதைக் கண்ட சகுனி மிகவும் கோபம் கொண்டு தனக்கு தெரிந்த மாயப்போர் முறைகளை துவக்கினான். அர்ஜுனன் அவற்றிற்கெல்லாம் பிரதியஸ்திரம் பிரயோகித்து மாயைகளை விலக்கினான். வேகமாக குதிரைகள் பூட்டிய தேரில் நின்ற சகுனி அர்ஜுனனுடைய பாணங்களால் அடிபட்டு யுத்த களம் விட்டு விலகினான். அதன் பிறகு பாண்டவ சேனை துரோணருடைய படையை பலமாக தாக்கிற்று. எண்ணற்ற வீரர்கள் மாண்டார்கள். இரத்த நதிகள் ஓடின. அச்சமயம் சூரியன் அஸ்தமித்தான். தம்முடைய சேனை பெருந்தோல்வியடைந்து கவசங்கள் உடைந்து காயங்கள் பட்டு தைரியம் இழந்து புத்தி கூட ஸ்திரமில்லாத நிலையை அடைந்து விட்டதை பார்த்த துரோணர் 12ஆம் நாள் யுத்தத்தை நிறுத்தினார். இரண்டு சேனைகளும் ஒன்றை மற்றொன்று பார்த்து கொண்டு களத்தை விட்டு விலகின. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.